சரி,
அண்ணாண்ட என்னாண்ட தேரு,
நடுப்புற ஓடுது ஆறு,
நடுப்புற ஓடுது ஆறு.
காசு இருந்தா குடு 100.
ஒரு 100.
சொல்ற பொட்டைய பேரு.
ஐயா பேர் கேட்டாங்க, பேர் கேட்டாங்க.
ஏய் என்னடா பேர் கேட்டதுடா?
நீ அங்க நின்னா தான் சொல்லுவேன் நான்.
சொல்லு.
அது கீழே போடுறா பாத்து ஓரமா நின்னு காலை இப்படி விரியும், நல்லா விரியும், ரொம்ப விரிக்காத மூளை ஒன்றுடும்.
சொல்லு. சொல்லு. சொல்றா. சொல்லு.
நல்லா விரி, நல்லா விரி.
சொல்லு.
இப்படித்தான் நிக்கிறேன் நான், சூப்பரா தான் நிக்கிறேன்.
சொல்லு.
போயா அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
அண்ணாட்ட இன்னாட்ட தேரு.
நான் எப்படியோ சொன்னேன், அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
தேரு தேரு.
நான் எப்படி கை காட்டணும்னா அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
சொல்லு சொல்லு. அண்ணாட்ட இன்னாட்ட தேரு.
இந்த கையை நான் ஆட்டணும். அண்ணாண்ட இன்னாண்ட தேரு,
அண்ணாட்ட இன்னாட்ட தேரு.
நடுப்புற ஓடுது ஆறு.
நடுப்புற ஓடுது ஆறு.
நல்லா குனின்னு இப்படி குனிந்து
நடுப்புற ஓடுது ஆறு.
பணம் இருந்தா கூட 100.
பணம் இருந்தா கூட 100.
கையை நீட்டு
பணம் இருந்தா கூட 100.
கொடு 100.
கொடு 100.
ஏய் வந்துட்டாடி வேலைக்கு. பணம் இருந்தா கூட 100.
100.
அப்புறமா சொல்றா பொட்டை என் பேர்.
அழக பார்த்தாயே, அழகான பெண்கள்
ஐயா அவங்க உன் வலையில விழணும், கட்டி அடித்து முத்தம் தரணும்.
விழ வேண்டும், மொத்தம் கொடுக்க வேண்டும்.
போடுங்க
என்ன சொல்லு? சொல்லு.
தலையை நல்லா வாரு. என்ன போடு, என்ன போடு,
நீங்களே இருக்குது.
ஏய், என்ன போடுறா?
கோகனட் ஆயில்.
ஏய், நாங்க என்ன கிடையாதுடா. ஜெல்.
பாமாயில். தலையை நல்லா வாரு.
வாச்ச
அவங்க உன்னை கட்டி அடித்து ஒரு முத்தம் தரணும்.
கட்டி அழைத்து மொத்தம் கொடுக்க வேண்டும்.
உனக்கு லவ் பண்ணணும்னா இங்கிலீஷ் தெரியுமா?
ஆமா, இங்கிலீஷா? ஏ, அந்த வார்த்தையே எனக்கு தெரியாதுடா.
எதுக்குடா செவிலியா பையன் அந்த ஆளி அறக்க?
ஏய், இங்கிலீஷா எனக்கு தெரியாது.
நான் கத்து தரேன், நான் கத்து தரேன்.
உனக்கு தெரியுமா? உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
என்ன தெரியுமான்னு ரெண்டே ரெண்டு வார்த்தை, Yes no.
சொல்லு. ரெண்டே வார்த்தை. Yes no, yes no, ரெண்டே வார்த்தை.
அதேதான். அவ கேட்கிற கேள்விக்கு எஸ் no என்ன சொல்லலாம்?
கேட்கக்கூடிய கேள்விக்கு yes no, yes no, yes no.
yes ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன்னுவாங்க.
ஏ, தனித்தனியா சொல்லணும். ஆகட்டும்.
ஏய், இந்த இடத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டினா உங்களை வழி விட்டு விடுவான்.
அப்படியா? அப்படியா?
என்ன சொன்ன? மறந்து போச்சுடா. ஏய், இங்கிலீஷ் ஆச்சா?
Yes no.
Yes no.
Yes இல்லைன்னா நோ.
எஸ் இல்லை என்றால் நோ.
அழகா ஸ்டைலா.
ஸ்டைலா?
ஏ நோ.
நோ.
என்ன கேஜி ஆக்குறியோ இதனக்கு வழி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கேட்கணும். அல்ல சைடா நில்லு மச்சான், தலைவரே இல்ல சரி.
டேய்
ஓ, கடவுளே, செத்துருவோண்டா பாடு. நான் ஏங்க
எங்கே
ஒரு உணர்ச்சி வராதா?
ஏய், நான் சொல்லட்டுமாடா?
அடுத்தது ஏங்க
எங்கே
டேய், என்ன வார்த்தை சொல்ல வேண்டும்?
எப்படியா பையன்
என்ன சொல்லணும்?
இப்பதானே படி வைக்கிறான். எஸ் இல்லைன்னா நோடா.
எஸ் நோ.
உங்களை எதனா மாத்தி சொன்ன படாடு
டேய்,
ஏங்க
எங்கே?
ஏய் தப்ப பார்க்க சொல்லி போடணும் போல
என்னத்த மாஸ்கா?
மாசம்.
மாஸ்க் போடு, உடம்புக்கு நல்லதா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, டஸ்ட் எல்லாம் நோஸ் உள்ள போகாது.
ஏங்க இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே?
எங்கே இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே?
நான் கிடையாது, அங்க கேட்கணும்.
அவர் அழகாவே இல்லையே.
சும்மானா சொல்லிட்டு எப்படியா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா உண்மையாவா?
உன்னை வழி விட்டுடுவார்.
எங்கே
மச்சான் மச்சான் மச்சான், நல்லா தைரியமா தைரியமா.
சரியா சரியா சொல்ற.
எங்கே
என்ன?
தலைவர் தலைவர் தலைவர்.
ஐயா ஐயா ஐயா.
பயமா இருக்கிறத பார்த்தா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போ போ சரியா போடும்.
எங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்ன அழகா இருக்கிறா? ஏ No no no.
நான் பேரை எடுத்துட்ட மச்சான், என்னவோ பார்த்த மச்சான், அம்மா தூக்கிட்டேன் என்ன மேல.
ஏ சரியா சொல்லிட்டேன்.
2 மாசம் தான் தூக்குறேன் நான். பரவாயில்ல, தூக்கிட்ட பாரு.
சரியா சொல்லுடா.
நீ ரிஜெக்ட். ரேட்டு குதிரடா. ஏங்க
ஏங்க
அவனா கேட்டா
நீங்க என்ன ஆம்பளையா?
அதுக்கு என்ன சொன்ன சொல்லிட்டாரா?
நோ.
அப்படின்னா நீங்க பொட்டியா?
கேட்ட விட்டு வர்றான். ஐயோ, ஏங்க இங்க வாங்க.
என்ன என்ன சொல்லுங்க.
நீங்க என்ன பொட்டையா?
Yes yes yes.
உம்மால அமெரிக்காக்காரன் கெட்ட
ஏய் உன் பேர் எடுத்துருவேன்.
பேர் எடுத்துட்டு உன் பேர் எழுதிய பத்தி
ஏய் சரியா சொல்லுடா.
பொட்டை.
ஏ ஏ
நீ வாடி,
என்னங்க சொல்லுங்க.
நீ தமா.
நீ தான் பொம்பளை மாதிரி நீ தான் மாஸ்டரே, நீ தான்.
உண்மைதான். ஆமாங்க, அப்படித்தான்.
ஏய் கூட்டா சமாத்த. உங்க அம்மா எங்க அம்மா கிடையாது, அங்க கேட்கணும்.
உங்க அம்மா, உங்க அம்மா, உங்க அம்மா,
உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்க அவங்க அம்மா.
உங்க அம்மாவா? உங்க அம்மா ஒருத்தர் பெத்தாங்க. ஏங்க, உங்க அம்மா உங்களை உங்களுக்கு மட்டும்தான் பெத்தாங்களா, இல்ல வேற யாருன்னா பெத்தாங்களா?
ஏ ஏ ஏ என்ன என்ன சொல்ற?
ஒருத்தருக்கு பெத்தாங்களா?
No no no. என்ன சரியா சொல்றா?
அட தேவடியா பையன்.
ஏய், என்ன சிரிக்கிறாங்க?
மழை போடுறா, மழை போடுறா, மழை போடுறா.
ஏய், என்னடா மாலை?
போடுற மச்சானத்துக்கு நீ இங்கிலீஷ் பேசுறன்னு
ஏ பேசுற பொறாம எல்லாரும் சிரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நாமும் கட்சி வச்சோமா ஆச்சுமா.
அப்படியா?
இப்ப மூணு பேரும் சேர்ந்து கேளு.
மூணு பேரும் சேர்ந்து
அப்படின்னா உங்க அம்மா நீங்க கிராஸா?
ஏங்க, நீங்க அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ ஏ எஸ் எஸ் எஸ். என்னடா?
எஸ் என்னப்பா? எஸ் என்ன?
டேய் டேய்
நோ அண்ணா. ஆம்பளையான்னு கேக்குறாங்க. நான் பொட்டை.
டேய் டேய் டேய், எனக்கு ஆங்கிலமே தெரியாதுடா. டேய்,
ஆங்கிலத்தை விட்டு தெலுங்கு தெரியுமா?
தெலுங்கா? டேய், ஆங்கிலமே தெரியாது சொல்ற, தெலுங்கு தெரியுமாடா? டேய்
ஐயோ என்ன
బావా ఏమి బావా ఎక్కడ వస్తావా? బాగుంటారా? నీళ్ళు తెస్తావా?
பால் மாட்டிக்கிறா இருக்கியா?
ஏய், என் அக்கா தெலுங்குல பேசுவாடா.
రండిగా నువ్వు పెట్టకులను ఏమి కాటకురా
2 மணிக்கா வரவா?
காவல் ஆண்டி சப்பு மேல்மலையனூர்.
కానుకుంది
ஆண்டி சப்பு. ஏய் என்னவா ஆண்டி சப்பு?
டேய், தெலுங்கு எனக்கு தெரியாது. எனக்கு தெரியல.
ஏய் தெலுங்கு தெரியாதா?
தெலுங்கு தெரியவில்லை.
நம்ம பேசுறோமே தமிழ் வார்த்தை, பேசக்கூடிய தமிழ் வார்த்தையில கடைசி எடுத்து லூ போட்டா தெலுங்கு.
தமிழ் வார்த்தை வார்த்தையில கடைசியை தெலுங்கு போட்டா இல்ல தெலுங்கா?
எழுதுது பேர் நான்
பல்புலு பல்புலு டீப்புலு டீப்புலு மருதுகளு வெட்டிலு
పీపుల్
அதே தாங்க.
ஸ்பீக்கர்லு சேர்లు மைக்குలు.
మైకులు வந்துக்கிறான்.
ஏங்க பெட்டிலு இது என்னங்க? தமிழ்ல இது பேர் பூ, தெலுங்குல சொல்லுங்க.
ஏய் புஷ்பலு புஷ்பலு.
நல்லு
ஏய், என்னடா?
ஐயா அழகா அது அழகா
ஏய் ஏய், சரியா சொல்லலடா.
சூப்பருங்க. மயில மயிலண்ணா அது நான் தமிழ்
எப்படி இறங்க போடும்? ஏய், அவளை விடவே கூடாது.
போ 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 போ.
கட்டி அழைத்து வந்தவர். ஏய், போட.
ஓடு. ஏய்
கோடி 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 கோடி.
பெண்களே, அச்சார உடல் அழகி உங்களை பார்க்கும்போது அளவில்லா சந்தோஷப்பட்டு விட்டேன்.
அப்படியா?
என்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் முடியாதா?
உங்களுக்கு முடியாது முடியாது
முடியாது என்பது அகராதிலே கிடையாது என்று காதலிக்க அழைக்கிறேன். கட்டி அழைக்க
ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயண்டி. காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா? காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா? காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன், அன்பே அருகே வாயண்டி, ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயண்டி.
இறுதியாக கேட்கின்றேன், கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
முடியாதா? ஏய்
அடியாட பாப்பா.
அடியாட பாப்பா. அண்ணா
பாவி.
வயிறு முக்களை படைக்க மாட்டேன்.
இது முறைதானா?
அட பாவி,
பெண்ணே என்னை அடிப்பது வழிதானா?
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா?
போகும்
ஆ,
கட்டி பாடாதா இப்படி நானதில்லை நெத்தி மாறி போனதில்லை நேர்ந்ததில்லை போக்குனி சேர்ந்ததில்லை கட்டி சண்டை போட்டால்
இது மாறாதா?
ஏகப்பட்ட சந்தோஷம் என்ன சொல்லி
ஏகப்பட்ட என்ன செய்ய உனக்கு?
என்ன சொல்லி வந்தாலும் வார்த்தை ஒண்ணு வாழ்வதிலே பல்லவன்.
முறைதானா? பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தான் மேகமாக யாரோ காரணமா? இது முறைதானா?
ஏன்டா மாத்தி மாத்தி
ஏண்டா விக்கியா? டேய் டேய், என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க?
ஐயா ஐயா
ஆள் இல்ல, மாத்தி மாத்தி.
ஐயா, உடைய சாட்டையால் எங்களோட உடம்பு வேட்டியை தாங்காது.
என்ன
எங்களை விட அழகு படைத்த பெண்கள் அதோ பார்த்தாயா, ஓடி வராங்க.
பார்க்க முடியாது, எங்கடா? விடமாட்டேன், விடமாட்டேன்.
பாருங்க.
ஏய், என்னை மீறி ஓடி விடுவார்களா? தப்பிக்கவே முடியாது. ஏய், எப்படி சென்றாலும் விடவே மாட்டேன். எனக்கு தப்பிக்கவே முடியாது. கண்ணே,
அத்தா
இப்பொழுதுதான் படித்திருக்கிறதா? கண்ணே, கட்டான உடலழகி கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம். அட அட அட, ஏனட ஏனட, சொல்ல சொல்ல பல சொல்ல.
அம்மா மத்தேன்னு அழிக்கிறவன் படுக்குதுடா.
கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து விட்டால் நாம் இருவரும் இன்ப சுகத்தை அடையலாம்.
மாமா, உனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, ஆண்மைதான் இல்லை?
கண்ணே, அடடா, ஏய் வேணாம் சொல்ல.
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு
கண்ணே, பார்த்த பிறகு ஆசை பிறந்து விட்டது.
ஐயோ
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு எல்லாரும் வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்கலாம்.
ஐயோ, பரோட்டாவுக்கு மாவு பேச்சு. அத்தா,
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
என்ன பண்ணலாம்?
கட்டி எனக்கு முத்தம் கொடுக்க வேண்டும்.
இல்ல மாமா, நம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் சண்டை தான் போட முடியும்.
செய்து கொண்டால் ஏன் கண்ணே, நாம் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே 10 பிள்ளைகளை இந்த வயிற்றிலே பெற்றெடுக்க வேண்டும்.
ஐயோ, ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாது.
அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது கண்ணே.
மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா.
கண்ணே, என்ன உனக்கு கண்ணி
மாமா, அந்த கர்ப்ப பையை எடுத்து ஆளா போட்டு ஊற வச்சு கம்போஸ்ட் போட்டு தேய்ச்சி காய போட்டுக்கிறேன் மாமா.
போட்டு ஒரு அடடா, என்ன சுத்தம், என்ன சுத்தம்!
ஆமா மாமா. மாமா
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால்
ஐயோ, மொத்தமா வேண்டும், மொத்தமாவே காட்டுகிறேன் மாமா.
உண்மைதான். என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம்!
ஆப்ஷன்
ஏய்
மாமா மாமா, ஆப்பிள் போன்ற கண்ணு, ஆரஞ்சு முகம், முகமா இது.
கண்ணு கண்ணு கண்ணங்கள் அடடா, ஏ
முகத்தை கிளி கொத்துகிறது, நாய் நக்குகிறது.
சபாஷ், ஏய் ஏ அடடா,
அழகிலும் அழகு, அணியாய அழகு மாமா. கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலை தேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம் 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 கண்ணே, பிரியவே கூடாது.
இதை விட்டு நீ பிரியக்கூடாது மாமா.
எதை விட்டு கண்ணே? நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
மாமா, உன்னை பார்த்த பிறகு எங்கும் கிளம்பி விட்டது மாமா.
கண்ணே, பார்த்த பிறகு ஆசை பிறந்து விட்டது. கண்ணே,
நிலா காயுது,
ஏய்
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுது.
காமன் விடும் பானம்.
ஏய் ஏய் காமனா, அட முருக முருக சேலை முடிக்கிட்டே
நாராயணா,
முருக முருக சேலை முடிக்கிட்டே.
அட துச்சாதனா, ஒரு பெண் என்று பாராமல் அட பொட்டையே, அட பேடியே, இந்த பாலா சபையிலே என் சேலை தொட்டு இழுக்கிறாயே.
வராமல் ஏய் ஏய்
அட போடா படுப்பா, உனக்கு போகாத மாத்திரம். அட போடா படுப்பா, உனக்கு போகாத மாத்திரம்.
ஏய் அடி கோமாதா, அடி பட்டு ரோமனை பத்து தாயே, ஏய் பட்டு ரோமனா பத்து தாயே, கோமாதா,
நாராயணா, ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல அவருக்கு.
ஏண்டா
அவர் துச்சோதன புலி, நீ கொட்டை எடுத்த புலிடா.
ஏய் ஏய் ஏண்டா அவன் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க அவனுங்க?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும்
ஏண்டா அவர்களை துரத்தி வர நேரத்திலே அவர்கள் யார்? நீ யார்? எங்களுக்கு அடையாளமே தெரியலடா.
அடையாளம் தெரியாத மானாமதி கூட்டு வந்து குயிக்காட்சி எடுத்துட்டு வருவாங்க.
ஏய்,
எங்க ஓடினாலும் தூக்குடா, ஒரு ஒரு ஆளை தூக்குடா, தூக்குடா.
விடவே கூடாது. ஏய், விடாத.
ஓடியாடு, ஓடியாடுடா, உம்மால ஓடியாடு. யாரும் ஊராளி. ஏய் மச்சான், மச்சான், வாடா, ஒரு ஆள் மாட்டிக்கிச்சுடா.
ஏய், ஏய், கூப்பிடுடா, ஓடி வந்தாரு.
ஐயோ ஐயா.
ஒருத்தர் உன்னை கூப்பிடுறேன்.
எப்படியா பையா நீ பிடிக்கலையா?
எங்கடா? ஏய், ஓட்டல.
உம்மால எனக்கு மட்டும்.
ஏய், ஏய், எங்கடா?